வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் அடிக்கடி கேட்கப்படும் சில முக்கிய வினாக்களும் விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேள்வி ஒன்று. அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் யார்? அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் யார்? விடை ராஜா தோடர்மால். ராஜா தோடர்மால். கேள்வி இரண்டு. இந்தியாவின் பயன்பாட்டு நேர மண்டலம் எதன் வழியாக செல்கிறது? இந்தியாவின் பயன்பாட்டு நேர மண்டலம் எதன் வழியாக செல்கிறது? விடை மிர்சாபூர் அலகாபாத். மிர்சாபூர் அலகாபாத். கேள்வி மூன்று. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? விடை பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர். கேள்வி நான்கு. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தீண்டாமை ஒழிப்பை பற்றி குறிப்பிடுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தீண்டாமை ஒழிப்பை பற்றி குறிப்பிடுகிறது? விடை பிரிவு பதினேழு. பிரிவு பதினேழு. கேள்வி ஐந்து. சிந்து சமவெளி நாகரிகத்தில் பெரிய குளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் பெரிய குளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? விடை மொகஞ்சதாரோ. விடை மொகஞ்சதாரோ. கேள்வி ஆறு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்வி மீண்டும், இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு. கேள்வி ஏழு. சத்தியமேவ ஜெயதே என்ற வாசகம் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? சத்தியமேவ ஜெயதே என்ற வாசகம் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை முண்டக உபனிஷத். முண்டக உபனிஷத். கேள்வி எட்டு. மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை இருநூத்தி ஆறு. இருநூத்தி ஆறு. கேள்வி ஒன்பது. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜூன் ஐந்து. விடை ஜூன் ஐந்து. கேள்வி பத்து. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? விடை நற்றிணை. விடை நற்றிணை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பல கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும் தெரியுமா? ஜேஎஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அத்தோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஜேஎஸ் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அத்துணை உறவு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.